Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி இட்லிக்கு சுவையான ஒரு சட்னி செய்யலாம். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 5 தக்காளி எடுத்துக்கோங்க, 3 வத்தல் எடுத்துக்கலாம், ஒரு பெல்லாரி எடுத்துக்கோங்க, ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியை நல்லா கழுவிட்டு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே 2 ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கடலை நமக்கு நல்லா வறுத்து வந்திருக்கு. இதே மாதிரி நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பொரிகடலை 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பொரிகடலையும் நல்லா வறுத்துக்கிட்டு நீங்கள் சட்னி அரைச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பொரிகடலை சீக்கிரம் வறுந்துரும் இல்லையா, பொரிகடலையே நீங்கள் செகண்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மிளகாவும் 2 வத்தலும் ஆட் பண்ணிக்கோங்க. பொரிகடலையும் வேர்க்கடலையும் நமக்கு நல்லா வறுந்து வந்திருக்கு. இதை ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. இதே பேனில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நமக்கு எண்ணெயில் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு ஏற்கனவே ஃப்ரை பண்ணல அந்த பேன்லேயே எண்ணெய் இருக்கும்ல, அதே போதுமானது. இது கூட தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வெந்து வரட்டும். இதில் வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் 3/4 டீஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி வதக்கினா நல்லா சாஃப்டாக சீக்கிரம் வதங்கும். பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதில் ஒரு சின்ன துண்டு புளி ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வெங்காயம் தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம ஆட் பண்ணிட்டோம். உங்களுக்கு உப்பு தேவை இருந்தான்னா ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் 1/2 டீஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டம்ளர் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இதை மிக்சியில் ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி அரைச்ச உடனே இன்னும் கொஞ்சம் 1/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மையம் சட்னி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் 1/4 டம்ளர் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், டேஸ்டியான சட்னி இட்லிக்கு சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லி வச்சுக்கோங்க. இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.